ஆச்சரியமா இருக்கு, இந்த சின்ன வயசுல இவ்வளவு பாய் ஃப்ரெண்ட்ஸா?
நீ சொல்றத பார்த்தா என் லைஃப்ல நீ மட்டும் தான் கிராஸ் பண்ண மாதிரி பேசுற.
நோ நோ, நான் அப்படி நினைக்கல.
பின்ன எப்படி எல்லா நேரமும் உனக்காகவே அழுதுகிட்டு மாத்திரை சாப்பிட்டு சூசைட் ட்ரை பண்ண நானும் லூஸ் இல்ல. No commitments, no disappointments, nobody gets hurt.
Hmm, keep it up.
अबे ओ दिवाली की फुलझड़ी।
படபடக்கும் கண்ணால மாத்திட்ட மனசுடைஞ்சு முடிச்சு நானும் கரையேறுவேன். எங்கேயோ தொலைஞ்ச.
अबे ओ दिवाली की फुलझड़ी।
ஒரு நாள் ராஜா காட்டுக்கு வேட்டையாடுறதுக்காக போறான். அங்க உடனே பசிக்கிறது மந்திரி அப்படிங்கிறான். மந்திரி என்ன பண்ணுவான்? காடு மலை முகடு செடி கொடி எல்லாத்தையும் தேடுறான். அவனுக்கு சாப்பாடு கிடைக்கல. உடனே சர்ச்சிங்க முடிச்சிட்டு விரிச்சிங்க எதுவுமே இல்லை அப்படின்னு அவன் வந்து சொல்லறான்.
என்னை கொஞ்ச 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 வா
நெஞ்சம் கெஞ்ச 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 கெஞ்ச
மழையே.
இன்னும் கிட்ட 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 என்னை தொட்டு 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 போ மழையே.